உமன் டாஸ்க் வந்து பயங்கரமா வந்து கேங் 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 அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டு இருந்துச்சு. நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன், கேங்குன்னு சொன்ன ஒரு ஆளே வந்து இப்படி ஒரு கீழ்த்தனமா வந்து கேங்குன்னு வந்து சௌந்தர்யா வந்து கேங்குக்குள்ள போய் இருக்காங்களே அப்படிங்கிற அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வந்து கேங் கேங் கேங்குன்னு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. யாருன்னா Tharshika, ஆனந்தி, அந்த ஒரு 5 பேர்த்த வச்சு Jackqulin எல்லாத்துமே. இப்போ வந்துட்டு Jackqulin, நம்ம ரயான், சௌந்தர்யா, Jeffry இவங்கெல்லாம் ஒரு கேங் அலையிறாங்க. இது என்ன நியாயம் தெரியல. அதை பத்தி நான் ஃபுல் டீட்டெயிலா போட்டிருந்தேன் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது வந்து. இப்போ என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் Round வந்துட்டு எப்படி முடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு எப்படின்னா டாஸ்க் வந்துட்டு அந்த ஒரு இது மாதிரி இருக்கும். ஒரு எப்படின்னா ஸ்விம்மிங் அந்த ஒரு தண்ணி அந்த இது மாதிரி இருக்கும். தண்ணி இருக்காது, அதுல நிறைய வந்து பால்ஸ் இருக்கும், நிறைய பால்ஸ் இருக்கும். அதுல இருந்து தொலைவி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பொம்மை எடுக்கணும். அண்ட் அவங்கவுங்க பேர்ல இருக்கிற பொம்மையை எடுக்கக்கூடாது, வேற ஒருத்தவங்க பேர்ல எடுத்து அதை வந்து உள்ள போய் வைக்கணும். லாஸ்டா வந்துட்டு யார் பேர் வந்து உள்ள போய் வைக்கலையோ அவங்க வந்துட்டு அவுட் அப்படிங்கறது வந்துட்டு சொல்றாங்க. இப்போ வந்துட்டு அந்த ஒரு டிஃபைன் பண்ணி நிக்கலாம், ஓகேங்களா. என் பேர் என் இது உள்ள போல, அதனால நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லலாம். அண்ட் அது கூட நிறைய இருக்குது. இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா Ranjith நம்ம ராணுவ வந்துட்டு வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் Tharshika வந்துட்டு அவங்க சௌந்தர்யா அதை வச்சிருந்தாங்க. ஏன் Tharshika சௌந்தர்யா அதை வச்சிருந்தாங்கன்னா அவங்க பொம்மை வந்துட்டு அங்க உள்ள போகல, இன்னும் வந்துட்டு அந்த இதுல உள்ள போகல, அதனால டிஃபைன் பண்ணி இவங்க நின்னுட்டு இருந்தாங்க. அதனால Tharshika அது வச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. இப்ப ராணுவ வந்து நம்ம Ranjith வச்சிருந்தாரு, அதை புடுங்கி இதை ஸ்வாப் பண்ணிக்கிட்டாங்க. அப்படிலாம் ஸ்வாப்பே பண்ணக்கூடாது, இருந்தாலும் வந்துட்டு அப்படி பண்ணிக்கிட்டாங்க. யாருன்னா Ranjith இருந்து Jackqulin வாங்கி ராணுவத்தை வாங்கி அந்த இதுக்குள்ள போட்டுட்டு Tharshika அதை வாங்கி ஹோல்ட் பண்ணிக்கோங்க, அது யாரும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika வந்துட்டு வெளில டிஃபைன் பண்ணி நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin பயங்கரமான ஒரு கேவலமான ஒரு இதை வந்துட்டு பண்ணி விட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு கேங்கு இல்ல, கேங்கு கேங்கு கேங்கு, அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இப்பதான் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வெளில வருது. அங்க ஒன்னு கேங்குன்னு சொன்னப்ப அந்த ஒரு அறிவுங்கிறதே ஒண்ணு Jackqulin இல்ல. இப்ப எங்க போச்சுமா இல்ல கேக்குறேன், இப்ப எங்க போச்சு கேங்கு, எங்க போச்சு கேங்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்ப பார்க்கும்போது எனக்கு அப்படிதான், என்னடா டேய் ஸ்டார்டிங்ல சொன்னீங்க கேங்கு கேங்குன்னு, அது அந்த மூஞ்சி வெக்கமே இல்லாத Jackqulin மூஞ்சி வந்துட்டு அங்க ஒரு நின்னுச்சு. அப்படியே நாங்களாம் கேங்கு இல்ல எங்களுக்கு கேங்கு கேங்குன்னு சொல்றாங்க. அடுத்த வாரமே வந்துட்டு வேற ஷிஃப்ட்டுக்கு மாறினா, அதுக்கு அடுத்த வாரம் வந்துட்டு சௌந்தர்யா ஷிஃப்ட்டுக்கே மாறிட்டேன். அதுக்கப்புறம் இப்ப சௌந்தர்யா ஷிஃப்ட்லயே இருக்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு சௌந்தர்யா ஷிஃப்ட்ல இருந்து வெளில போயிட்டேன். இதான் வந்துட்டு அவங்க ஒரு Jackqulin வந்துட்டு கூடு விட்டு கூடு பாயிற சக்தி வந்துட்டு அவங்கள்ட்ட நிறைய இருக்கும் போல. அதனால வந்து அவங்க நிறைய வந்துட்டு கேங் வார் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு டிஃபைன் பண்ணி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட் முடிக்க யாருமே வைக்கல. அதுக்கப்புறம் இந்த நம்ம ரொம்ப ஒரு கீழ் ரொம்ப வந்துட்டு ரயானுங்கிறவ இருக்கட்டும், சௌந்தர்யா இருக்கட்டும், பயங்கரமா வந்துட்டு Tharshika வந்துட்டு பேசியிருக்காங்க. ஜாக்லினுக்கு அதுக்கும் நிறைய ஒரு கான்வர்சேஷன் சண்டை பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம Tharshika வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா செம்ம கோவத்துல போயிட்டு அதை வச்சுட்டாங்க. இப்பெல்லாம் விளையாடுறதுக்கு கேங்கு கேங்குன்னு விளையாடுறதுக்கு இண்டிவிஜுவல் கேம்ல வந்துட்டு கேங் விளையாடுறதுக்கு சுத்தமா அதுக்கு விளையாடாமே இருக்கலாம், கீழ்த்தனமா வந்து விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து Tharshika வந்துட்டு பயங்கரமான ஒரு இதை போட்டு உள்ள போய் வச்சுறாங்க, ஓகேங்களா. சௌந்தர்யா அது உள்ள போய் வச்சுட்டு நம்ம Tharshika அவுட் ஆகிக்கிறேன், எனக்கு வந்து இந்த இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறதுல வந்து இப்படி கேங்கா இருந்துகிட்டு இப்படி ஸ்வாப் பண்ணி விளையாடுறதுல வந்து எனக்கு இஷ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போய் வச்சுறாங்க, ஓகேங்களா. வைக்கவும் வந்துட்டு இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்துட்டு Tharshika அவுட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா சௌந்தர்யா பொம்மையை எடுத்து அங்க வச்சுட்டு Tharshika பொம்மையை வெளில கொண்டு வந்தாங்க. அது வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. இதான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்துட்டு முடிஞ்சிருக்கு. இப்ப Tharshika வந்து வெளியில போயிருக்காங்க அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. அடுத்து யார் வெளில போக போறாங்க அப்படிங்கிறது தெரியும். அண்ட் இந்த இது வந்துட்டு பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஸ்வாப் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? பொம்மை வந்துட்டு நீ இந்த பொம்மை வச்சிருக்கியா அந்த பொம்மை வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வெளியில ஸ்வாப்பே பண்ணக்கூடாது. அது மாதிரி இவங்க வந்துட்டு பண்ணிருக்காங்க. அது வந்துட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் சௌந்தர்யா டீம் கேங் டீமை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்க, மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா bye.